கதாநாயகிகள் தங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதைகளில் நடிக்க ஆர்வப்படுகின்றார்கள். கதாநாயகர்களுடன் காதல் காட்சியில் நடிக்க விரும்பவில்லை. கதாநாயகிகளை முதன்மைப்படுத்தும் படங்களுக்கும் வரவேற்பு உள்ளது. முன்னணி நடிகர்கள் படங்களுக்கு இணையாக வசூலும் பார்க்கின்றன. அமலா பாலும் இப்போது கதாநாயகிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதையம்சம் உள்ள படம் ஒன்றில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்கு ஆடை என்று பெயர் வச்சிருக்காங்க. மேயாதமான் படத்தை டைரக்ட் செய்த ரத்னகுமார் ஆடை படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்தின் கதையை அமலா பாலுக்கு டைரக்டர் சொன்னதும் உணர்ச்சி சிகரமான கதை களத்தை கொண்ட இந்த படத்தை நழுவ விடக்கூடாது என்று உடனே ஒப்புக்கொண்டாராம் அமலாபால். இதில் ஆடையை குறைத்து கவர்ச்சியாக இரத்த காயங்களுடன் அழுதபடி இருக்கும் அவரது முதல் தோற்ற படம் வெளியாகி அதிர வைத்துள்ளது. படத்துக்கும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. முந்தைய படங்களில் இந்த அளவுக்கு அவர் கவர்ச்சி காட்டியது இல்லை. வேறு நடிகைகளும் இவர் அளவுக்கு கவர்ச்சியில் இறங்கி வரவில்லை. ஆடை படத்தில் நடிப்பது பற்றி அமலாபால் கூறும்போது, வித்தியாசமான களம் கொண்ட உணர்வுபூர்வமான கதை. எனது காமெடி கதாபாத்திரத்தை கேட்டபோது சிலிர்ப்பு ஏற்பட்டது. புது மாதிரியான படமாக இருக்கும் என்றார். இந்த படத்தை பத்தி இயக்குனர் ரத்னகுமார் கூறும்போது, இந்த படத்தில் நடிக்க அதிக உடல் பலமும் மனபலமும் வேண்டும். அதனை புரிந்து கொண்டு அமலாபால் நடிக்க முன் வந்திருக்காங்க. சென்ற தலைமுறையை இலவசங்கள் நாசம் செய்தது போல் இன்றைய தலைமுறையை இலவச போன் தகவல் சீரழித்து வருகின்றன. இதனை தோலுரிக்கும் கேளிக்கை படமாக ஆடை தயாராகிறது. பெருசா பில்டப் கொடுக்குற படம் எல்லாம் கடைசியில பிளாப்ல தான் போய் முடியுது. இந்த படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.